வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சதயம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் தனி அடையாளம் கிடைக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். காரணம், ஒவ்வொரு வேலையும் நேர்த்தியாகவும் மற்றவர்களின் நலன் கருதியும் செய்து முடிப்பதால் மிகவும் நல்ல ஏற்றம் பெறுவதோடு பலரது பாராட்டும் பெறும் நாளாக இருக்கும். மேலும் பல நாளாக முடிக்காமல் இருந்த காரியங்களும் இன்று நல்லபடியாக முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே உடல் நலனிலும் மனநலனிலும் சற்று குறைபாடுகள் இருந்து கொண்டே இருந்தது. சற்று மன வருத்தம் இருந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த மன வருத்தம் முற்றிலும் தீர்வதோடு ஒரு நிறைவான நாளாக அமைய அமையும் உங்களுக்கு. காரணம், இன்று காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் உங்களுக்கு உயர்த்துவதாகவும் உங்களுக்கு நலன் அளிப்பதாகவுமே இருக்கும். மேலும் மற்றவர்களும் இன்று அனைத்து விஷயத்திலும் உங்களுக்கு ஒத்துழைப்போடு இருப்பார்கள். இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாடு யாவும் இன்றைய நலன் கருதி இல்லாமல் தொலைநோக்கு சிந்தனையுடன் பல நாட்களுக்கு நன்மை அளிப்பதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் அளிப்பதாக இருக்கும். உங்கள் செயல்திறனை கண்டு இன்று அனைவரும் பாராட்டும் சந்தர்ப்பமும் ஏற்படும். மேலும் நீங்கள் திட்டமிட்ட செயல்கள் நல்லபடியாக இன்று நிறைவேற்றி முடித்து அதனால் மிகவும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். சிறு தூர பயணம் ஒன்றும் செய்து அதனால் பெருத்த ஏற்றமும் காண்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று சவால் மிக்க காரியங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் சற்று தயக்கத்துடன் தான் காரியத்தை எதிர்கொள்வீர்கள். பலன் எப்படி இருக்குமோ என்று ஒரு அச்ச உணர்வு இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தது போல் இல்லாமல் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியக்கூடும். ஆனால் அதற்கு நீங்கள் அதிக உழைப்பும் முயற்சியும் போட்டீர்கள் என்றால் மாபெரும் லாபத்தை பெறலாம். தொட்ட காரியம் வெற்றியடையும் நாள் என்றாலும் அதற்கு சில போராட்டங்கள் நடத்தியே வெற்றி பெற வேண்டியது இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு வந்துவிட்ட பிரச்சனை ஒன்றை உங்கள் சாமர்த்தியத்தால் தகர்த்தெறியும் நாளாக இருக்கும். சற்று பிரச்சனையை பார்த்து தடுமாற்றம் அடைந்தாலும் உங்கள் நிதானத்தன்மையும் மற்றும் மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் பிரச்சனைகளை முற்றிலும் நீக்கிவிடுவீர்கள். அதனால் நாள் இறுதியில் நீங்கள் மிகவும் லாபமும் மகிழ்ச்சியும் அடையும் நாளாகவே இருக்கும். ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களை விட வயதில் பெரியவர்களுக்காக நீங்கள் உழைத்து தரும்படியான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் விரும்பி அந்த காரியத்தை செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் பெறும் சந்தர்ப்பமும் ஏற்படும். பல நாளாக தடைப்பட்ட காரியங்கள் கூட இன்று மிக விரைவில் நடந்து முடிவதாலும் பொருளாதார வரவும் அதிகம் ஏற்படுவதாலும் இன்று மிகவும் மனநிறைவுடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிக கடினமான காரியங்களை கூட உங்கள் புத்திசாலித்தனத்தால் எளிதாக முடித்துக் கொள்வீர்கள். மேலும் பல நாள் போட்ட திட்டங்களும் இன்று நல்ல முடிவுக்கு வருவதோடு வாங்க பல நாளாக வாங்க வேண்டும் நினைத்த பொருளையோ அல்லது வீட்டிற்கு தேவையான பராமரிப்பு வேலைகளையோ செய்து முடிக்கும் நாளாக இருக்கும். மேலும் இன்று தொலை தூரத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படும் நாளாகவே இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். ஆனால் உங்கள் குழப்பத்தை தவிர்த்து நிதானமாக வேலையை தொடங்கினீர்கள் என்றால் ஓரளவு வெற்றி பெறலாம். தேவையில்லாத குழப்பத்தையும் பிரச்சனையையும் தள்ளி வைத்துவிட்டு அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் நாள் இறுதியில் அடைய வேண்டிய இலக்க இலக்கை சற்று போராட்டத்திற்கு பின் அடைந்து கொள்வீர்கள். நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களது சாமர்த்தியமான செயலால் உங்களுக்கும் மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். நீங்கள் நிதானமாகவும் இயல்பாகவும் செயல்பட்டு பல பிரச்சனைகளை இன்று தகர்த்தெறியும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று நீங்கள் அடையப் போகும் லாபத்தை எண்ணி பல நாட்களுக்கு நீங்கள் பெருமைப்பட்டு கொள்ளும் விதமாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொழில் ஸ்தானம் வலுத்து இருப்பதால் பல அள அரிய பெரிய காரியங்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள். மேலும் பல நாளாக உங்களிடம் தொழில் சம்பந்தமாக உதவி கேட்டவர்களுக்கும் உங்களால் இயன்ற உதவியை செய்து அவர்களின் வளர்ச்சிக்கும் நீங்கள் உறுதுணையாக இருப்பார்கள் இருப்பீர்கள். மேலும் கோவில் திருப்பணிகள் போன்ற விஷயங்களுக்கும் உதவி செய்து அதனால் மனநிறைவு காண்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடுவதால் எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். மேலும் பண விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மை பெற்று தருவதாக இருக்கும். இன்றைய இயல்பான வேலைகளை மட்டும் செய்து புதிய முயற்சிகள் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி.
மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்ததுக்கு நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் பல நாளாக வராமல் இருந்த பண வரவும் இன்று வந்து சேர்வதோடு பல நாள் பிரச்சனை ஒன்றும் முடிவுக்கு வரும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் குரு பகவானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.